அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவங்க பேர் வந்துட்டு வஹிதா அக்தர். இவங்களை இவங்க வந்து கடையநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் பிறந்து வளர்ந்து இப்போ வந்துட்டு சென்னையில் இருக்காங்க. இந்த வீரப்பெண்மணி ஏன் அப்படி சொன்னேன்னா, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இவங்க வந்துட்டு இந்த டான்ஸ் ஆடுறது, சினிமா பாட்டுக்கு இந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு ரீல் போடுறது, அது எந்த சாங் அப்படின்லாம் பார்க்கறது இல்லை, எல்லா சாங்குக்குமே டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போடுறது இந்த மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. அப்போது இவங்க ஊரில் உள்ள மோஸ்ட்டாக நம்மலாம் அந்த கடையநல்லூர் அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆலிம் கோர்ஸ் படிக்கிறவங்க இந்த மாதிரி நிறைய, ஏன்னா அங்கே அந்த ஊர்லேயே மட்ரஸா இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இபாதத்தான ஒரு ஊர் அப்படின்னு நம்ம எல்லாம் நினச்சிருப்போம். அப்படி தான் இருந்துட்டு இருக்குது. ஸோ வந்துட்டு அவங்க இவங்க வந்துட்டு இந்த மாதிரி பண்ண இதில் இருக்கும்போது அவங்க ரிலேஷன்ஸோ யாரோ வந்துட்டு அவங்க பேரண்ட் கிட்டே போய் சொல்ல, என்ன இந்த மாதிரி உங்கள் பிள்ளை இப்படி டான்ஸ் ஆடுது, இது பண்ணுது, இன்ஸ்டாகிராமில் பச்சை குத்தி இருக்குது அப்படின்னு பேசும்போது அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க அம்மா வந்துட்டு இந்த பொண்ணு கால் பண்ணி, ஏன் இந்த மாதிரி பண்ணுற, இந்த ஊரெல்லாம் வந்து இதனால தான் நீ தான் வந்து இந்த கடையநல்லூர் அப்படிங்கிற ஊரே வந்து கெடுக்கிறியா அப்படியா அப்படியா சொல்லி ப்ரெஷர் ஏற்ற. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இது எல்லாத்துக்கும் பதில் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒரு வீர பெண்மணியாக அவங்க பண்ணுற ஒரு விஷயத்தையும், அதாவது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபர்தா போட்டுட்டு ரீல்ஸ் பண்ணுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ அதை அந்த ஊரில் நடந்திருக்கும்ல இன்சிடெண்ட், அந்த இன்சிடெண்ட் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இதுவும் இதுவும் ஒன்றா அந்த மாதிரி நான் ப இது இதுக்கெல்லாம் கெட்டு போகாத பேர், இந்த ஊரோட பேர் நான் பண்ணுறதான் கெட்டு போச்சா அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஷின் பண்ணுறாங்க. இதுவே அவங்களோட ஒரு பெரிய முட்டாள்தனத்தை வந்து காட்டுது. ஏன்னா நீங்கள் ஒரு பர்டிகுலர் மதத்தில் இருக்கீங்க, ஒரு இந்த ஒரு முஸ்லீம் சமுதாயம் அப்படின்னு ஒரு அந்த அந்த சமுதாயத்தில் எப்படி வந்து ஷால் போட்டு ஹிஜாப் போட்டு அப்படி இருப்பாங்களோ அது மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணுறீங்க, டான்ஸ் ஆடி பண்ணுறீங்க அப்படின்னா கேட்க தான் செய்வாங்க. அது வந்து கேட்குறதே உங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய இதாக இருக்குது, இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னா அந்த ஹிஜாபுக்குள்ள முக்கியத்துவம்னா என்ன அப்படின்னே உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் அதை போட்டு டான்ஸ் ஆடுறதும் பாட்டு படித்து ரீல்ஸ் போடுறதும் அந்த ஹிஜாப்க்கு கொடுக்குற மரியாதைங்கிறது என்ன? நீங்கள் உங்களை சுற்றி உள்ள எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் நீங்கள் வந்துட்டு பதில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் உங்களோட இறைவனுக்கு சொல்லுங்கள். இந்த சுற்றி உள்ளவங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு நீங்கள் வந்து நான் கியாமத் நாளில் வந்து இவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் பண்ணது போகிறது கிடையாது. நீங்கள் இப்போ ஒரு முகமூடி போட்டுட்டு இவங்க எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுறீங்க, ஆனால் அது உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். நாளைக்கு நம்ம ரப்ப முன்னாடி நம்ம போய் நிற்கணும். அப்போ அல்லாஹ் தஆலா அவங்ககிட்ட என்ன கேள்வி கேட்பான்?
இந்த ஹிஜாபுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இந்த ஹிஜாப் உருவான சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? இந்த ஹிஜாப் வந்துட்டு பெண்களை அடிமையாக்க தான் இந்த ஹிஜாப் வந்து வந்திருக்கு இஸ்லாத்தில் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த எல்லாத்துக்குமே நீங்கள் வந்துட்டு அவங்க நினைக்கிறதா சரி, அவங்க சொல்கிறதா சரி அப்படிங்கிறது மாதிரி நீங்களே சொல்கிறீங்க. இஸ்லா இஸ்லாமிய பெண்களை வந்துட்டு இந்த ஹிஜாப் அடிமைப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி உங்களோட இந்த ஒரு வீடியோ எல்லா நிறைய பேரோட மனசில் வந்து போர்ட்ரைட் பண்ணிருச்சு. இப்போ யூடியூப் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நிறைய பாதி வீடியோஸில் டைட்டில் என்ன வச்சுருக்காங்க தெரியுமா? செருப்பால் அடித்த செருப்பால் அடிக்கப்பட்ட மேல் சவுனிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இவங்க பெரிய தியாகம் பண்ணி இவங்க வந்து தன்னோட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை, இவங்களோட அறியாமைத்தனத்தை நினச்சி எனக்கு கஷ்டமாகவும் இருக்குது. அட் the same time இவங்க வந்து இதை நினச்சி நிச்சயமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க இப்படி பண்ணுறதுனாலையோ இல்லை இவங்க இப்படி பண்ணாமல் இருக்கிறதுனாலையோ இஸ்லாம் அப்படிங்கிறது ஒருபோதும் தாழ்வாக போயிடாது. இவங்க பண்ணலை அப்படிங்கிறதுனால இவங்களால அது கண்ணியப்படுத்த முடியாது. ஸோ வந்துட்டு நூற்றுக்கு நூறு அவங்களுடைய அறியாமைத்தனத்தை மட்டும்தான் சொல்லுது. எங்கள் ஊர் கடையநல்லூரில் அப்படி நடந்திருக்கு, இப்படி நடந்திருக்கு, அந்த கேஸு இந்த கேஸு, அந்த சட்டம் இந்த சட்டம் சொல்கிற உங்களுக்கே உங்களுடைய இறைவன் குர்ஆனில் ஹிஜாபை பற்றி என்ன சட்டம் சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது எப்படி தெரியாமல் போச்சுன்னு தெரியல. ஏதோ உங்களுக்கு புரியலை அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வாட்டி உங்களோட வீடியோவை நீங்களே ப்ளே பண்ணி கேட்டுக்கோங்க. அது மூலம் கூட அல்லாஹ் உங்களை நேர்வழிப்படுத்தலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.